திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் புதிய வகை கொள்ளை நோய்கள் தொற்று பரவல்கள் அதிகரித்து வருகிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். கடந்த நாளிலே ஜப்பான் தேசத்திலே பரவி வந்த இன்ஃப்ளூயன்சா தொற்று நிமித்தமாக அநேகர் பாதிக்கப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டு அதற்காக ஜெபித்தோம். தற்போது மலேசியா தேசத்திலே சுமார் ஆறாயிரத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் புதிய வகை கொரோனா தொற்றுவினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக இந்தியாவில் எக்ஸ் எஃப் ஜி என்று சொல்லப்படுகிற புதிய வகை கொரோனா தொற்று வகை காய்ச்சல் பரவி வந்தது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அதே அறிகுறிகளை உடைய ஒரு தொற்று பரவலானது தற்போது மலேசியாவில் மாணவ மாணவிகளை தாக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இதனால் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு தனிமைப்படுத்தப்பட அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், இந்த தொற்று வகை மிக தீவிரமாக அந்த தேசத்தில் பரவி வருகிறதாக அங்குள்ள சுகாதாரத்துறை கூறியிருக்கிறது. சுமார் ஆறாயிரத்துக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், தற்போது வரையிலும் அநேக பள்ளிகள் மூடப்பட்டிருப்பதாக இது நிமித்தம் இந்த செய்தி அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே பரவி வருகிற இந்த தொற்று முற்றிலும் கட்டுக்கு கொண்டு வரப்பட, இந்த காய்ச்சலினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் குணமடைய சீக்கிரமாக இயல்பு நிலைக்கு திரும்ப நாம் ஜெபிக்க போகிறோம். மட்டுமல்ல, இது இன்ஃபுளுயன்சா தொற்றோடு கூட இணைந்தது என்று கூறப்படுகிறது. இந்த வகை தொற்றானது இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் அந்த வகையோடு கூட இணைந்திருப்பதாகவும் சுகாதாரத்துறை அமைச்சகமானது இதை குறித்த செய்தியை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பரவி வருகிற இந்த காய்ச்சலினுடைய அறிகுறிகள் யார் யாருக்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறதோ, இந்த தொற்று உறுதி செய்யப்பட்ட ஒவ்வொருவரும் அதிலிருந்து குணமடைய, மற்றவர்களுக்கும் இது பரவாதிருக்க, மற்ற தேசங்களுக்கும் பரவாதிருக்க, இந்த கொள்ளை நோய் தேசத்தை விட்டு அகன்று போக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே கொரோனா தொற்றுவால் உலக தேசங்களை முடங்கி போன ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்தோம். ஒரு பக்கத்திலே கோடிக்கணக்கான உயிர்களை பலி வாங்கினது மட்டுமல்லாமல் பொருளாதார ரீதியாக இன்னும் வேலை வாய்ப்பின்மை போன்ற பிரச்சனையிலே மக்களை விழத்தள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டமாக அது மாறியது. ஆகவே மீண்டும் அப்படிப்பட்ட ஒரு பரவல் உண்டாகாதபடி கர்த்தர் மனமிறங்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே தகப்பனே தேசத்திலே ஆண்டவரே தகப்பனே கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக பரவி வந்த எக்ஸ் எஃப்ஜி என்று சொல்லப்படுகிற அதே வகை தொற்று காய்ச்சலானது தற்போது மலேசியா தேசத்திலே பரவி வருகிறதாகவும் அங்கே ஆறாயிரத்துக்கும் அதிகமான மாணவர்கள் பாதிக்கப்பட்டு அநேக பள்ளிகளும் கூட மூடப்பட்டிருப்பதாக செய்திகளை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மீண்டும் ஒரு ஆண்டவரே அப்பா உலக அளவிலான முடக்கமோ ஆண்டவரே இந்த காய்ச்சலினால் உண்டாகிற பாதிப்புகளோ தேசத்தை தேசங்களை அச்சுறுத்தாதபடிக்கு ஆண்டவரே இந்த தொற்று பரவல் ஆண்டவரே இந்த இன்ஃப்ளூயன்ஸா கூட இணைந்த இந்த கொரோனா வகை தொற்று பரவலானது முற்றிலும் கட்டுக்குள் கொண்டு வரப்பட அதன் மூலக்கூறுகள் அழிக்கப்பட இயேசுவின் இரத்தத்தினாலே பரிபூர்ண சுகம் பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொருவருக்கும் உண்டாக ஆண்டவரே வரும் நாட்களிலே ஆண்டவரே மற்ற நாடுகளுக்கோ அந்த நாட்டில் பிற இடங்களுக்கோ இது பரவாதிருக்க நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் மனமிறங்கி ஆண்டவரே அந்த தேசம் ஆண்டவர் இந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு அந்த பகுதிகள் ஆண்டவரே அங்குள்ள மக்கள் மாணவ மாணவிகள் விடுவிக்கப்பட்டு இயல்பு நிலைக்கு திரும்ப ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.